அதாவது வந்து பெரிய பெரிய கார்பரேட்டே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாய சம்பந்தமா விவசாய பக்கம் திரும்பிட்டு இருக்காங்க. இப்ப வந்து விவசாய பக்கம் திரும்பும் போது அவங்க அடுத்து கையில எடுக்கிறது வந்து நம்மளோட இயற்கை விவசாயத்தை தான் கையில எடுப்பாங்க. என்ன காரணம்னா, இயற்கையா அவங்க பண்ணும்போது இந்த முதல் வருஷம் பண்ணும்போது அவங்களுக்கு செலவு அதிகமா தெரியுங்க. போக போக வந்து மண்ணோட தன்மை உயிர் பெற்று நல்லா இருக்கும் போது அவங்க வந்து ஜீரோ, அதாவது ஃப்ரீ காஸ்ட்ல வந்து விவசாயம் பண்ற அளவுக்கு மண்ணை ரெடி பண்ணிடுவாங்க. அதிகப்படியான இப்ப நிலம் வச்சிருக்கிறது, வேர்ல்டுல நிலம் வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பில்கேட்ஸ் சொல்றாங்க. இந்தியாவில அதிகப்படியானது வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா அம்பானி, அதானி தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டாட்டாவுமே வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இப்ப ஜியோக்காரன் வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்து வந்துட்டாங்க. இனி பாத்தீங்கன்னா கார்பரேட் உலகம் வந்து விவசாய பக்கம் திரும்புது. விவசாயிகளுக்கு வந்து ஒரு புதிய புரட்சி உருவாக போகுது தம்பி. நீங்க பாத்துக்கோங்க, ஃபியூச்சரை நோக்கி தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணே மக்களே, கண்டிப்பா.
இது வந்து நம்ம சஸ்டைனபிள் சாயில் சிஸ்டம் பாத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.